Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் விசுவாவசு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், சித்திரை ஒன்றாம் தேதி பங்குனி முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தமிழ் மாதங்கள். இந்த தமிழ் பன்னிரெண்டு மாதங்களில் குறிப்பாக சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி. இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே பதினாலு. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வர்றார். உங்களுடைய கன்னி ராசிக்கு அவர் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வைகாசி நாலாம் தேதி, அதாவது குரு பகவான் பயிற்சியான ஒரு நான்கு நாட்கள் இங்கிலீஷ்க்கு மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகு ஆறாம் இடத்துக்கும், கேது உங்கள் ராசியிலே இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சனி பகவான் உங்களுக்கு கண்ட சனியாக இருக்கார், ஏழாம் இடத்துல இருக்கார். ஆக இந்த கிரகங்கள் இங்கெல்லாம் இருக்கிறது, அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்களுக்குன்னு பார்வை இருக்கு, அவங்க பார்க்கக்கூடிய பார்வை, அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒன்று நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கங்க. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய பார்வை ஏதோ ஒரு விதத்தில் நன்மையோ தீமையோ இருக்கும். கிரகம் நல்ல இடத்துக்கு வந்துட்டதுனால நன்மையை செஞ்சிடும் அப்படிங்கிறது இல்லை, அவர்களுடைய பார்வையின் பலன்களும் முன்பின்னாக இருக்கும். எந்த கிரகம் நன்மையை செய்தோ அதே கிரகம் வேற ஒரு நமக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். அதே மாதிரி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நமக்கு நன்மையும் செய்யும். இதுதான் ரொம்ப முக்கியமான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது கிரகத்தின் நமக்கு எப்படி தனிப்பட்ட முறையில் நமக்கெல்லாம் குணங்கள் இருக்கோ, இதே மாதிரி கிரகங்களுக்கும் இயற்கையான சுபாவங்கள் உண்டு. அதை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கிரகம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஃபஸ்ட்டு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் ஒன்பதுல இருந்த குரு பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். முதல்ல அதை அதை வந்து நம்ம பார்ப்போம். ஆக யாருக்கெல்லாம் குரு பத்துல இருக்கோ, நிறைய பேர் ஆதீனக்குள்ள பத்தில் குரு பதவி போகும்னாங்க. பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு விதத்துல நமக்கு அரசாங்க உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய தொடர்பு, அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு குருவால் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அடுத்தபடியாக இந்த குரு பகவானுடைய பார்வை கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார்.
குரு பார்த்துட்டாலே நமக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணத்திற்கான இந்த வருஷம் பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ரொம்ப நாளாக குருனாலே தங்கம் நகைன்னு அர்த்தம். ரொம்ப நாளாக நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அது அத்தனையுமே இந்த வருஷம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். ஆக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வரவு இருக்கு. அதுவும் அது சுக்கிரனுடைய வீடு. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிருக்கீங்களோ, பேச்சை மூச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் குரு பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறார். சனி பகவான் அந்த இடத்த பார்க்குறார். நான்கு அப்படின்னாலே பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டின்னு அர்த்தம். யாரெல்லாம் மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக இருக்குது. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய பொருட்கள் சனி பார்க்கறதுனால பழைய பொருட்கள் ஏதாவது இருந்து கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனாலும் சனி பார்க்கறதுனால கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து படிங்க. இதுவும் இந்த வருஷம் முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே குரு சனி நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய பலன்கள். எப்பயுமே தெரிஞ்சுங்க, இந்த நான்காம் இடம் லைஃப்பில் ஒரு திருப்தியற்ற மன வாழ்க்கை, அது திருப்தியற்ற விஷயத்தை சொல்வது. ஸோ நம்ம நல்ல பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் நான்காம் இடத்தை குரு சனி பார்க்கறதுனால அந்த உத்தியோகத்தில் நமக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். பெரிய லெவலில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், பெரிய லெவலில் வருமானத்தை சம்பாதிச்சாலும் கூட அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா நான்காம் இடம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். இதெல்லாமே சனி பகவானும் குரு பகவானும் உங்கள் நான்காம் இடத்தை பார்க்கிறது. அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அங்கதான் ராகு பகவான் வர்றார். இங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆறாம் இடம் சக்சஸ், வெற்றி. வாழ்க்கையில கடந்த காலங்களில் எவ்வளவு தோல்விகளை சந்திச்சிருந்தாலும் அந்த தோல்விகளிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல சித்திரை முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. அப்படி பார்க்கிற போது ஆறாம் இடம் யாரெல்லாம் நல்ல ஜாப் வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வே நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி நான் வேலையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நான் வேலையில் வேலைன்னா நீங்கள் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
ஆக நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கீங்க, ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன் ஒர்க் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க, எதில் வேணாலும் இருங்க, உங்களுடைய கரியர் இந்த வருஷம் பரவாயில்ல. ஸோ நான் ப்ரை என்னுடைய வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவாக போனஸ் எதிர்பார்க்குறேன், எதிர்பாருங்க கிடைக்கும். நான் அது மட்டும் இல்லை, வேலையிலேயே இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கும் கிடைக்கும். ஆக யாரெல்லாம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஜாப் பெருசாக எதிர்பார்க்குறீங்களோ உண்டு. கண்டிப்பாக வேலையில் உங்களுக்கு நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கான ரெக்கக்னைஸ் நல்லாவே இந்த வருஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக இருக்கும். வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, வேலையை விட்டுருந்தாலும் சரி, வேலையை விட்டு நீங்கள் வெளியேற்றப்பட்டாலும் சரி, பெட்டர் ஜாப் உங்களுக்கு குருவும் ராகுவும் கொடுப்பதற்கு இந்த வருஷம் தயாராக இருக்காங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டாலும் அடுத்த வேலை உங்களுக்கு ரெடியாக இருக்கும். வேலை தேடிட்டு இருந்தால் நல்ல ஜாப் இருக்குது. படித்த படிப்புக்கு தகுந்த, பார்க்குற உங்களுடைய வயதுக்கு தகுந்த, உங்களுடைய அனுபவத்துக்கு தகுந்த நல்ல ஜாப் என்பது இருக்குது. ஸோ எனக்கு அது மட்டும் இல்லை, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்க்குறீங்க, நல்ல ஒரு எனக்கு ஒரு சபார்டினேட்டை எதிர்பார்க்குறேன், அல்லது நல்ல ஒரு சர்வெண்ட்டை எதிர்பார்க்குறேன், நல்ல லேபரை எதிர்பார்க்குறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இதிலெல்லாம் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. எது? குருவுடைய பார்வை, ராகு அங்கே இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறீங்களோ பிஸ்னஸ் நல்லா இருக்குது. யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் சனி இருந்தாலே காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வரைக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காதவர்களுக்கு நடப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் சனியுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கிறதுனால இரண்டாவது மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷத்தில் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு ரெண்டு பிஸ்னஸ் ரெண்டு மூணு இடத்துல பண்ணக்கூடிய யூனிட் வச்சிருக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்துல நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இருக்கு. சனியுடைய பார்வை இருக்கிறனால ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்க பண்ணுங்க. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேற கம்பெனி முயற்சி பண்றவங்க, சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சனியுடைய பார்வை உங்களுக்கு change of profession, change of company and change of places, இது அத்தனையும் அவர் உருவாக்கி கொடுப்பார்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்க, பன்னிரெண்டாம் இடம் அப்ராடு. ஸோ நீங்கள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, வெளிநாட்டில் ஹையர் எஜுகேஷனுக்காக போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது அதர் ஸ்டேட்டில் படிக்க நினைக்கிறவங்க தாராளமாக படிங்க. நீங்கள் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணி வராதவங்களுக்கு வரும். நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் அவங்களுக்கு குருவும் ராகும் ஆறாம் இடத்தை பார்க்கறாலும் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கு இதுக்கெல்லாம் கட்டுப்படாது. ஆக உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு உங்களுக்கு ஏற்கனவே. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த் விஷயத்தை நீங்கள் கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் வரும். குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்குது, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்ல இருக்குது, நீரோ நெப்ரோ சளித்தொல்லைகள் இருக்கவங்க அத்தனை பேரும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஆக வேலை இருக்குங்கிறதுக்காக வேலையில் அசால்ட்டாக இருக்காதீங்க. வேலையில் எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், இதுவும் இருக்க. இந்த காலங்களில் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க மட்டும் பெரிய லெவலில் தப்பிப்பீங்க. இல்லைன்னா சுமாரான பலன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை, ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சுமாரான பலன்கள். ஆக இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க வழிபாடு பண்ணுங்க. சித்தருடைய ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவர் வழிபாடையும் தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.